ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பச்சை பயிறு குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நம்ம இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தேவையான அளவு பச்சை பயிறு எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மீன்ஸ் அதோட கலர் மாறாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டோம்னா போதும், அந்த கலர் மாறக்கூடாது. அப்போ தான் நான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அதே நேரத்தில் கலரும் மாறிடக்கூடாது, நல்லாவும் வறுபட்டுறணும் பச்சை பயிறு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பவுடர் மாதிரி அரைச்சிடக்கூடாது. அதேமாரி பச்சை பயிறு வந்து ரெண்டாக ரெண்டாக உடஞ்சா போதும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு அதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு பயிர் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பூண்டு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ மூ விசில் போட்டுடலாங்க. மூடி போட்டு விசில் போட்டுடலாம். மிதமான சூடில் ஒரு மூணு விசில் விட்டால் போதும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம தேவையான அளவு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு பயிர் வெந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு ஆல்ரெடி அரிஞ்சு வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு இதை ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்து வதக்கி வதங்கினதுக்கப்புறம் அடுத்து எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்க பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான கண்டிஷனில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு சின்ன குட்டி எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துக்கிறப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சேர்த்துக்கிட்டு அதையும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பச்சை பயிறு குழம்பு ரெடி. நம்ம இதை சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.